வணக்கம் நண்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? So train lovers and Pamban பாலம் லவ்வர்ஸ் அவங்க எல்லாருக்குமே ஒரு அப்டேட்டு. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து 19 செப்டம்பர் 2025 நம்ம பாம்பன் வந்தோம். நமக்கு திடீர்னு ஒரு 5 மணியை போல், அந்த ஈவினிங் 5 மணியை போல் ஒரு நியூஸ் வந்துச்சு. இந்த மாதிரி மதுரை டு ராமேஸ்வரம் வர்ற லோக்கல் பேசஞ்சரில் முதல் முதல்ல பயணிகளில் வச்சு எலக்ட்ரிக் லோகோ வந்து ரன் பண்ணுறாங்க வேப் 7 வச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. ஓகே, நம்ம வந்து ஃபஸ்ட்டாக வர்றதை கவர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அடிச்சு பிடிச்சி பாம்பன் பாலம் வந்துட்டோம். ஒரு 5 இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த டைமில் கரெக்டாக ட்ரெயின் வந்து வந்துச்சு, அந்த லோக்கல் பேசஞ்சர். ஸோ நம்மளும் முடிஞ்ச அளவு ஜூம் போட்டு பார்த்தோம், எலக்ட்ரிக்கல் வரலை. ஓகேங்களா? அதில் என்னென்னா டீசலுக்கு அப்புறம் எலக்ட்ரிக்கல் லோகோ இருக்குது. பட் அது வந்து டச் ஆகலை. ஸோ எப்படியோ தீவுக்குள்ளே வந்து எலக்ட்ரிக்கல் லோகோ வந்து என்ட்ராயிடுச்சு. இதுக்கு முன்னாடி டெஸ்ட்டு போட்டிருந்தோம். ஸோ நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, வீடியோலாம் பார்த்துருந்தீங்க. ஸோ எப்போ வந்து அஃபீஷியலாக வந்து பேசஞ்சரோட எலக்ட்ரிக்கல் லோகோ ரன் ஆக போகுது, போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க, இன்னும் வந்து உச்சப்புள்ளியெல்லாம் அந்த பணிகள் வந்து முடியலை அப்படின்னு சொல்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. அது வந்து நேற்றே கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணி ஓகே பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி என்னென்னா உடனே 37183 அப்படின்னு சொல்கிற ஒரு வேப் 7 வர்றதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காகவே நான் வந்தேன். ஓகே, ஃபஸ்ட்டாக வர்றதை வந்து ரன் பண்ணுறதை எடுத்துடணும் அப்படின்னு. பட் என்னென்னா லோகோ மட்டும்தான் வருது, தெரியுதுங்களா உங்களுக்கே? ஸோ இது வந்து டச் ஆகலை. நான் வந்து என்ன நினச்சேன்னா டச் ஆகிட்டு வருமோ அப்படின்னா, பட் அஃபீஷியலாக இல்லை, எப்படியும் அஃபீஷியலாக வந்திருக்கும்ல. அஃபீஷியலாக இல்லை, சடனாக வந்துச்சு. சரி, இருந்தாலும் ஓகே, அது வந்து மேலே டச் ஆகலைனாலும் பாம்பன் பாலத்தில் அது வரும்போது பார்க்குறதே ஒரு அழகு அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம வந்தாச்சு. ஸோ சொன்னபடியே அந்த டீசலுக்கு அப்புறம் இருக்குது பாருங்கள் அந்த லோகோ. ஸோ அந்த லோகோ தான் வருது. ஸோ முதல் முதல்ல ஒரு லோகோ வந்து பயணிகளை ஏற்றிட்டு போகிறதுக்காக நம்ம ஐலாண்டுக்குள்ளே வந்து என்ட்ராகுது. இப்போதைக்கு பாம்பன் பாலத்தில் கிராஸ் ஆகுது. கரெக்டாக எந்த டைமில் கிராஸ் ஆகுச்சுன்னா ஒரு 5:55 இருக்கும். சாரி, 5:15 இருக்கும். சரிங்களா? ஸோ அது மதுரை பேசஞ்சர் 5:15 அப்போ நம்மளோட பாம்பன் பாலத்தில் கிராஸ் ஆகி போயிருச்சு. அதுக்கப்புறம் தான் நியூஸ் இப்போதைக்கு வந்திருக்கு. என்னென்னா இன்னைக்கு நைட்டு ஓகா வந்து வீக்லி ஒன்ஸ் தான் ஃப்ரைடே நமக்கு வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? I think 10:30க்கு கிளம்பும்னு நினைக்கிறேன் ராமேஸ்வரத்துலேருந்து. அந்த ட்ரெயின் வந்து இன்னைக்கு இந்த லோகோ வச்சு போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி என்னென்னலாம் ட்ரெயின் வந்து சென்னையிலேருந்து கிளம்புதோ அது எல்லாமே எலக்ட்ரிக் லோகோவோட தான் நாளைக்கு தீவுக்குள்ளே என்றே ஆக போகுது பேசஞ்சரோட. பட் என்னென்னா ஃபஸ்ட்டு பேசஞ்சர் வந்து இந்த லோகோ வச்சு தான் போகுது. இன்னும் போகலை, இன்னும் வந்து நேரம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நான் இந்த வீடியோவை போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறத நம்புறேன். தெரியுதுங்களா? 37183 அப்படின்னு சொல்கிற இந்தியன் ரயில்வேவோட வேப் 7 லோகோ வந்து என்ட்ரு ஆயிடுச்சுங்க. பாலத்தை கடந்தாச்சு. அந்த காட்சியை தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. இந்த வீடியோ மூலயமா இந்த Meenavan knowledge நண்பனுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு ஏதாவது ட்ரை ஃபிஷ் தேவைப்படுது, ஒரு கருவாடு தேவைப்படுது, வீட்டு தரத்தில் தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட 8610404998 அப்படின்னு சொல்கிற ஒரு நம்பருக்கு கால் பண்ணி வந்து நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிறீங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க. என்னடா இந்த வீடியோவில் மட்டமாக அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறானே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஒரு கம்யூனிகேஷன் தானே.
இந்த வீடியோ வந்து ரொம்ப பேர் பார்க்குறீங்க. இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்பட்டா தான், உங்கள வற்புறுத்தல, தேவைப்பட்டா இன்கேஸ் வாங்கிக்கிறங்க. இப்போதைக்கு இந்த லோகோ வந்து நம்ம தீவுக்குள்ள என்ட்ரு ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நைட்டு ஓகா 19ஆம் தேதி செப்டம்பர் 2025 Rameswaram த்தில் இருந்து 10:30 மணிக்கு I think கிளம்பும்னு நினைக்கிறேன். இந்த எலக்ட்ரிக் லோகோவோட தான் கிளம்ப போகுது. நாளையிலேருந்து மேக்ஸிமம் ஆல்மோஸ்ட்டு எல்லா ஒரு மெயினான ட்ரெயின் எல்லாமே எலக்ட்ரிக் லோகோவோட தான் உள்ளே வரப்போகுது. உள்ளே இருந்தும் எலக்ட்ரிக் லோகோவில் தான் வெளியே போகுது. ஸோ இனிமே நம்ம சேனலில் எலக்ட்ரிக்கல் லோகோவில் ரன் பண்ணுறத நம்மளால் முடிஞ்ச ஆங்கிளில் எடுத்து எடுத்து போடுவோம். ஸோ கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அது உங்களுடைய பொறுப்பு. பழைய டீசல் லோகோவில் ரன் ஆன காட்சிகளும் நம்மக்கிட்ட இருக்கும். அதுவும் சென்டர் சென்டரில் வந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு என்னென்னா பாம்பன் பாலத்தை எப்போதுமே கிரேட்டாக க்யூட்டாக இந்த ஐலாண்டை காட்டணும், அதுதான். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். மறக்காமல் உங்களுக்கு கருவாடு தேவைப்பட்டாலும் வாங்கிக்கிறேங்க, சரிங்களா? 8610404998 அவ்வளோதான். இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு ஏதாவது தேவைப்படும் போது என்னை ஞாபகம் வச்சு வாங்கிக்கிறேங்க நண்பா, சரிங்களா? ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்க.